Hello friends, welcome back to my YouTube channel. நேற்றிரவு போட்ட வீடியோலையும் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் போட்ட வீடியோலையும் இன்றைக்கான தங்கம் விலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலர்லி மார்னிங் போட்ட வீடியோவில் இன்றைக்கான தங்கம் விலை ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் முதல் எழுபது ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று ஜூலை பதினொன்று ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஐம்பத்தைந்து ரூபாய் அதிகரித்து ஒன்பதாயிரத்தி எழுபத்தைந்து ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுச்சு. இதன் மத்தியில் நாளை ஜூலை பன்னிரெண்டு தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதோடு கூட நம்மளுடைய புது கோல்ட் ரேட் ப்ரிடிக்ஷனுக்கான Instagram Link நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் இன்னும் அதை ஃபாலோ பண்ணலன்னா மறக்காமல் அந்த லிங்கை செக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்ஸ்டாகிராமில் தான் ஃபஸ்ட்டு வந்து போஸ்ட் ரிலீஸ் ஆகும், அதுக்கப்புறம் தான் நான் யூடியூப்பில் போடுவேன். அது உங்களுக்கு பயனாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வார துவக்கத்திலிருந்து தங்கத்தின் விலை அதிகரித்து திரும்ப இறங்கி அதிகரித்து இறங்கி அந்த மாதிரி ஃப்ளக்சுவேஷனில் இருந்துச்சு. ஆல் டுகெதராக இன்றைக்கும் ஒரு ஏற்றம் கண்டு மொத்தமாக ஒன்பதாயிரத்தி எழுபத்தைந்து ரூபாய்க்கு வந்திருக்கு ஒரு கிராமு. அண்ட் வெள்ளியும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் அதிகரித்து நூற்றி இருபத்தி ஒரு ரூபா பெர் கிராம் அந்த ரேட்டுக்கு வந்து வந்திருக்கு. இதன் மத்தியில் நாளைக்கான தங்கம் விலையிலும் ஏற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் தற்போதைக்கு உள்ள சூழ்நிலைப்படி இருக்குது. ஸோ நாளைக்கும் தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. தற்போது உள்ள சூழ்நிலையில் உலக லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா வர்த்தக நிலவரத்தில் பெரிய மூவ்மெண்ட் இல்லை. மேஜர் இன்ஃபர்மேஷன் அண்ட் அப்டேட்ஸ் வந்து ரிலீஸ் ஆகலை. மைனர் டாபிக்ஸ் வந்து டிஸ்கஷன் வந்து போயிட்டு தான் இருக்குது. மைனர் டிஸ்கஷன் வந்து யூஸ்வல் நடக்கிறது அது சகஜம் தான். ஸோ இதன் காரணமாக தான் தங்கம் விலை வந்து ஒரு குட்டி அப் அண்ட் டவுன் அந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் ஒரு கிராமுக்கு ஒரு முப்பது ரூபாய் முதல் எண்பது ரூபாய் வரை ஒரு கிராமுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளைக்கு ஏர்லி மார்னிங் கொடுக்குறேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு மறக்காம என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அது ரிசீவ் ஆகும். அதோட நாளை ஜூலை பன்னிரெண்டு என்ன ரேட்டு ஃபிக்ஸ் ஆகுதோ ஜூலை பதிமூணு அந்த சேம் ரேட்டு தான் இருக்கும். அடுத்து ஜூலை பதினான்கு தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு அன்னைக்கு ஏர்லி மார்னிங் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.